இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டேட்டா சிங்க்ரனைசேஷன். ஸோ ஃபஸ்ட்டு இதை எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் இது ஆஃப்லைன் மிஷின்ஸ். ஸோ இதுக்குன்னு வந்து ஆப் இருக்குது, Oright application இருக்குது. உங்களுக்குன்னு யூசர் நேம் பாஸ்வேர்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த மிஷினுடைய டேட்டாவை க்ளவுடில் ஆன்லைனில் எப்படி ஏற்றலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, மொதல் விஷயம், ஸோ நம்மளோட டேட்டா இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 to 15 days தான் இருக்கும். அதுக்கப்புறம் டெலீட் ஆகிடும். ரெண்டாவது, இதில் வந்து ஒரு மெமரி கார்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த மிஷினில் ஒரு மெமரி கார்டு இருக்குது. ஸோ அந்த மெமரி கார்டு, ஸோ நம்ம டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணலை அப்படின்னா ஒரு நாளடைவில் ஹேங் ஆக ஆரம்பிச்சிடும். மிஷின்ஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும், ஒவ்வொரு ப்ராசஸும் ஸ்லோவாக இருக்கும். அதனால் வாரத்தில் 2 நாள் 3 நாள் நீங்கள் டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டேட்டா வந்து ஆன்லைனில் அப்லோட் ஆகிடும். ஸோ உங்களுடைய சூப்பர்வைசர் வந்து உங்கள் மிஷின் எப்படி ரன் ஆகுது, ஃபேட்டஸ் கரெக்டாக இருக்கா இல்லையான்னா அவங்க அங்கேருந்தே பார்த்துக்க முடியும், அவங்களுக்குன்னு ஒரு லாகின் வச்சு. சரிங்களா? ஸோ இப்போ அது எப்படி பண்ணலான்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா, உங்களுடைய ஹாட்ஸ்பாட் நேமு ஓரைட்டுன்னு இருக்கணும். ஓகேங்களா? இது இருக்குது பார்த்தீங்களா, ஓரைட்னு இருக்கணும். அண்ட் பாஸ்வேர்டு Oright1234, Oright1234ன்னு இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த டிக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கேயே பாருங்கள், இந்த ஹாட்ஸ்பாட்டும் இந்த மிஷினும் கனெக்ட் ஆகிடும். இந்த ஒன் டிவைஸ்னு ரிஃப்ளெக்ட் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ அப்போது இந்த Oright மிஷினும் இந்த ஆப்பும் லிங்க் ஆகிடுச்சு, ஃபோனும் லிங்க் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய ஃபோனில் கரெக்டாக தெரியுதுங்களா? ஓகே, ஸோ 4 கொடுங்க. அடுத்து 2 டேட்டா சிங்க்ரனைசேஷன் அதை கொடுங்க. அடுத்து ஸ்டார் அப்படி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய மொபைலில், ஓகேங்களா, இந்த இடத்துல இருக்க பாருங்களேன் EDPU, இதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இந்த 3 டாட் இருக்குங்களா, இந்த 3 டாட் அப்படி அதில் ரெண்டாவதாக சிங் டேட்டா ஃப்ரம் DPMCU அப்படின்றீங்களா, இதை நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்கள் டிவைஸ் இதில் மாறிடும். Data syncing in process. So உங்களுக்கு எவ்வளோ டேட்டா இருக்கோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த ஃபோனும் இதுவும் ரன் ஆகும். அந்த அவ்வளோ நேரம் ரன் ஆகும்.
ஸோ இங்கே இன்னும் ஆஃப்லைன் ஏற்கனவே டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணி ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் இப்படி காட்டுது உங்களுக்கு. பார்த்துங்க, டேட்டா எதுவுமே இல்லை ஏற்கனவே டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணதுனால. அதேமாரி உங்களோட டிவைஸ், ஓகேங்களா? இப்போது இதில் ரீஸ்டார்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுடைய டேட்டா ரீஸ்டார்ட் ஆகி ஏற்கனவே டேட்டா இருக்கிறதெல்லாம் அப்லோட் ஆகிடும். ஸோ இதில் டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணுறது அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் அவருடைய ஃபார்மர் டீட்டெயில்ஸ் இந்த மிஷினில் 1ஆம் நம்பர் கொடுத்தா ஒரு பேர் வரணும் அப்படின்னா நீங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபார்மர் லிஸ்ட்டில் அந்த மெம்பரை ஆட் பண்ணிவிட்டு, ஓகேங்களா? நான் மெம்பரை ஆட் பண்ணுறது எப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டு இந்த டேட்டா சிங்க்ரனைசேஷன் முடிச்சிடுறேன். ஓகேங்களா? இந்த மெம்பர் வந்து இதில் ஆட் பண்ணிட்டா உங்களுக்கு இது டேட்டா சிங்க்ரனைசேஷன். இதுதான் வந்து டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணுறதுக்கான சிம்பிள் ஸ்டெப்ஸு. இது வந்து நிறைய கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஒரு சில பேர் திங்க் பண்ணிக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட் ஒன்று உங்களுடைய டேபோ இல்லை ஒரு ஃபோனோ அதில் ஹாட்ஸ்பாட் நேம், ஓகேங்களா? ஹாட்ஸ்பாட் நேம் ஓரைட்னு இருக்கணும். ஹாட்ஸ்பாட்டுடைய பாஸ்வேர்டு Oright 1234 இருந்துச்சுன்னா இந்த அப்ளிகேஷன் மொபைலும் இந்த மெஷினும் ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிடும். ஸோ ஆஃப்டர் that நீங்கள் அந்த இடிபியூ அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதில் இடிபியூ இதில் போயிடுங்க. அண்ட் இதில் மோர் ஆப்ஷன்ஸ் இருக்கா, 4 இருங்க வரேன், நல்லா தெரியல எனக்கு, இப்போ தெரியுது. 4 கொடுத்து மோர் ஆப்ஷன், அதில் 2 டேட்டா சிங்க்கு கொடுத்துட்டு ஸ்டார் கொடுத்துட்டிங்கன்னா இப்போ என்ன சொல்கிறது, அப்ளிகேஷனில் போய் நீங்கள் அதை கொடுங்க சொன்னாங்க. நம்ம இடிபியூ செலக்ட் பண்ணிக்கிட்டோமா, இதில் வெறும் இந்த 3 டாட் சிங்க் டேட்டான்னு கொடுத்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டேட்டா சிங்க் ஆகிடும். இவ்வளோ தான் டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த மிஷினில் ஒரு நல்ல ஃபெசிலிட்டி என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடி கொடுத்து இந்த அப்ளிகேஷன் மூலமாக அவங்க வந்து அவங்களுக்குன்னு ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு, உங்களுடைய பால் உற்பத்தியாளர்களுக்கு நீங்களே ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு எங்ககிட்ட கேட்டிங்கன்னா நாங்கள் கொடுப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஆட்டோமேட்டிக் க்ரியேட் ஆகிடும். நீங்கள் ஃபார்மல் லிஸ்ட் ஆட் பண்ண ஆட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் ஐடி க்ரியேட் ஆகும். அந்த ஐடி நீங்கள் கொடுத்து டெய்லி பால் எடுத்து டேட்டா சிங்க்ரனைசேஷன் பண்ணிட்டீங்கன்னா அவங்க அந்த உற்பத்தியாளரே ஆண்ட்ராய்டு ஆப் வச்சு இன்ஸ்டால் பண்ணி அவங்க யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு அவங்க பால் எவ்வளோ இருக்குது, இந்த 10 நாள் எவ்வளோ நான் போட்டிருக்கேங்கிற விவரத்தை நம்மளோட மிஷினில் அதை பார்க்க முடியும். இந்த ஆப்ஷன் வந்து நம்ம Oright மிஷினில் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வேறு ஏதாச்சும் டவுட்டு அப்படின்னா எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். அண்ட் then வந்து இந்த வாட்ஸ்அப் இது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது போல் நிறைய மிஷின்ஸ் சம்மந்தப்பட்ட வீடியோ நாங்கள் ஒவ்வொன்றா நாங்கள் சென்ட் பண்ணலான் இருக்கோம். நன்றி.